தீபத்தின் ஒளியினில் இணைவோம்,
திருப்பலி செலுத்திட
விரைவோம். தீபத்தின் ஒளியினில் இணைவோம், திருப்பலி செலுத்திட விரைவோம். புனிதம் மலர்ந்திட மனிதம் மலர்ந்தி தீபத்தின் ஒளியினில் இணைவோம், திருப்பலி செலுத்திட விரைவோம். நம் வாழ்வின் தீபங்களா இங்கு நாளெல்லாம் ஒளிர வாருங்களே. நம் வாழ்வின் தேவைகளை தினம் நல்லோர்க்கு இயேசு தந்திடுவார். அவரின் இல்லம் தினம் வந்தால் நம் உள்ளங்கள் ஒளியால் நிறைந்திடுமே. அவரின் இல்லம் தினம் வந்தால் நம் உள்ளங்கள் ஒளியால் நிறைந்திடுமே. அன்பு செய்யும் உள்ளங்களே, இறைவனின் அருள் பெறும் இல்லங்களே. அன்பு செய்யும் உள்ளங்களே, இறைவனின் அருள் பெறும் இல்லங்களே.
விளக்கேற்றுதல். அருள் தந்தையர்கள் ஒளி பிறக்கட்டும், இருள் விலகட்டும், அருள் கிடைக்கட்டும், நல்வழி பிறக்கட்டும் என்று முதலில் சிங்கம்பாறை பங்கு தந்தை அந்த அருள் நேசமணி அவர்களும், அளவந்தான் குளம் பங்கு தந்தை அருள் அந்தோணி மைக்கேல் அவர்களும், நம் கல்லிடை பங்கு தந்தை அருள் அந்தோணி அவர்களும் ஒளியேற்றுவார்கள். அருள் கன்னியர்கள். நீ ஒளியாகும் என் பாதைக்கு விளக்காகும், நீ வழியாகும் என் வாழ்வுக்கு துணையாகும் என்று நம் இயேசுமரி சூசை சபையின் தலைமை அருட்சகோதரி ரோசி அவர்களும் புனித அந்தோணியார் மெட்ரிக் பள்ளி முதல்வர் அருட்சகோதரி பிரசாந்தி அவர்களும் ஒளியேற்றுவார்கள். விடியலை தேடும் விழிகளிலே புது விளக்கினை ஏற்றிடும் விளக்கொளியாய் எம் புனித சூசையப்பர் அன்பிய குடும்ப அன்னையர்கள் திருமதி சரோஜா அம்மாள், பி சி ஸ்டெல்லா, திருமதி மேரி ஜோசப் இவர்கள் இணைந்து ஒளியேற்றுவார்கள். பேரின்ப ஒளியேற்றி பேரானந்தம் வாழ்வில் அடைய எம் புனித சூசையப்பர் அன்பிய குடும்பத்தின் வருங்கால தூண்கள் செல்வன் ஜேம்ஸ், செல்வி டேனிகா இணைந்து ஒளியேற்றுவார்கள். நன்றி.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய நல்லாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். மத்தேயு ஐந்து ஐந்து. புனித மத்தேயு கூறும் பேறு பெற்றோர் பட்டியலில் நாமும் இணைய புனிதரின் எட்டாம் நாள் நவநாள் நம்மை அழைக்கிறது. திருப்பலி வழியாக கனிவின் திருப்பயணிகளாய் வாழும் அருளை பெற அருட்சகோதரிகளும் புனித சூசையப்பர் அன்பிய குடும்பங்களும் இணைந்து அருட்தந்தையர்களையும் இங்கு குழுமியிருக்கும் இறைமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என ரோமையர் எட்டு பதினான்கில் தூய பவுல் கூறுகிறார். நம் புனிதரும் தூய ஆவியால் இயக்கப்பட்டார்.
தூய ஆவியின் கனிகளை தனது படிப்பினைகள் என எடுத்துக்கொண்டு அதை விரும்பி தனது வாழ்வாக்கினார். அதையே தனது மகிழ்வாகவும் கருதினார். அவரது வாழ்வில் ஒரு நாள் வெர்செல்வி என்னுமிடத்தில் மக்களுக்கு மறையுரை ஆற்றிய போது இறந்த ஒரு வாலிபனுடைய உடலை அவர் முன் கொண்டு வந்தார்கள். அவனது பெற்றோர் தாங்க முடியாத துயரத்தில் வருந்துவதைக் கண்டு அவர்கள் மீது கனிவு கொண்டார். திடீரென தனது உரையை நிறுத்திவிட்டு அவனது உடல் அருகில் சென்று ஜெபித்தார். தனது இரு கரங்களையும் அவன் மீது விரித்து, இளைஞனே, இயேசு கிறிஸ்து பெயரால் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். வாலிபனும் உயிர் பெற்று எழுந்தான். தூய ஆவியால் இயக்கப்பட்டு அதன் கனிகளை தனதாக்கி வாழ்ந்த நம் புனிதர் விண்ணகமாகிய தாய்நாட்டை உரிமை சொத்தாக்கி கொண்டார். நாமும் கடவுளின் ஆவியால் இயக்கப்படவும் அவரது அன்பு மக்களாக வாழவும் கனிவின் திருப்பயணிகளாய் வாழ்க்கை பயணத்தை தொடர அருள் வேண்டி பலியில் இணைவோம்.
அன்புக்குரியவர்களை, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட தடைகளாக இருக்கின்ற நமது பாவங்கள், குற்றங்கள், குறைகளை நினைத்து பார்ப்போம். ஆண்டவரிடம் மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்போதும் கன்னியான புனிதம் சகோதர சகோதரிகளை உங்களையும்
இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதி உண்டாகுக. புகழுகின்றோம் யாமும்மையே, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு ஆராதனை புரிந்து உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம் யாம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே, ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே, ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே, ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தை நின்று என்றென்றுமாக உதித்த இறைவன் மகனே, நீர் உலகின் பாவம் போக்குபவரே, நீர் எம் மீது இறங்குவீர். உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருள்வீர். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீர் எம் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தை இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆ ஆமென்.
மன்றாடுவோமாக. என்று என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்களது தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உமக்களாக எங்களுக்கு தந்தீரே. அதனால் அவரது உதவியால் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களிலெல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் அருள்வீராக.
உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆ.
புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபத்தி ஐந்து, மேலும் அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் இரண்டு, எட்டு முதல் பத்து வரை. தூய ஆவியின் துணையால் நாம் வாழ்கிறோம். எனவே அந்த ஆவி காட்டும் நெறியிலேயே நடக்க முயல்வோம். சகோதர சகோதரிகளே, ஒருவர் ஏதேனும் குற்றத்தில் அகப்பட்டு கொண்டால் நீங்கள் தூய ஆவியை பெற்றிருக்கும் நீங்கள் கனிந்த உள்ளத்தோடு அவரை திருத்துங்கள். அவரை போல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள். இவ்வாறு கிறிஸ்துவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆவிக்குரிய வாழ்வாகிய நிலத்தில் விதைப்போர் அந்த ஆவி அருளும் நிலை வாழ்வை அறுவடை செய்வர். நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம். ஆகையால் இன்னும் காலம் இருக்கும்போதே எல்லாருக்கும், சிறப்பாக நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்தினருக்கும் நன்மை செய்ய முன்வருவோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
மாறாதது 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 அன்பு மாறாதது மறையாதது
மறையாதது மறையாதது உன்னருள் மறையாதது, நிறைவானது நிறைவானது உன் நினைவே நிறைவானது, என் வாழ்வெல்லாம் சுகமானது, வாழ்வெல்லாம் சுகமானது.
வாழ்வெல்லாம் சுகமானது, வாழ்வெல்லாம் சுகமானது.
மாறாதது, மாறாதது, உன் அன்பு மாறாதது.